நானே நானண்ணா.
செய்தார் தன்னண்ணா நன்னா நானே நானண்ணா நன்னே நானே நான் நானே நான் நானே நானண்ணா.
அசைதார் என்ன செய்வோம் கன்னிமார்களே, இப்போ இல்லையொரு பெண் குழந்தை எந்தனுக்கும் மேல்.
செய்தார் தன்னண்ணா நன்னா நானே நானண்ணா நன்னே நானே நான் நானே நான் நானே நானண்ணா.
அசைதா கண்ணல் மொழியரே நல்ல காவின் விழியரே, இப்போ காதலா எடுத்தணைக்க புத்தி இல்லையே.
செய்தார் தன்னண்ணா நன்னா நானே நானண்ணா நன்னே நானே நான் நானே நான் நானே நானண்ணா.
அசைதா மங்கை மார்களே நல்ல திங்கள் வளனரே, இப்போ மகிழ்ந்து விளையாட பெண் குழந்தை இல்லையே.
செய்தார் அண்ணா நன்னா நானே நானண்ணா நன்னே நானே நான் நானே நான் நானே நானண்ணா.
அசைதா கிளைதழைக்கவே நல்ல கன்னி பாக்கியோ, இப்போ கேட்ட வாரம் அருளல் வேண்டும் கன்னிமார்களே.
செய்தார் அண்ணா நன்னா நானே நானண்ணா நன்னே நானே நான் நானே நான் நானே நானண்ணா.
அசைத நங்கை மோகினி நல்ல ராஜன் பட்டினி, இப்போ நாங்கள் உங்கள் எழுவர் பாதம் பணிந்து போற்றினோம்.
செய்தார் தன்னண்ணா நன்னா நானே நானண்ணா நன்னே நானே நான் நானே நான் நானே நானண்ணா.
அசைத எந்த துயரமே சிந்தையகளவே, இப்போ ஏந்தி விளையாட பெண் குழந்தை இல்லையே.
அப்படியே செய்தார் தன்னண்ணா நன்னா நானே நானண்ணா நன்னே நானே நான் நானே நான் நானே நானண்ணா.
அசைதார் வந்தேன் வந்தேன்டா நம்பிராஜனே, நீயும் வேண்டும் என்ற வரத்தை கேளு சென்று வருகிறேன்.
செய்தார் அண்ணா நன்னா நானே நானண்ணா நன்னே நானே நான் நானே நான் நானே நானண்ணா.
அசைதா ஏழு பேர்களாம் இங்கே ஆண் மக்களாம், இப்போ ஏந்தி விளையாட பெண் குழந்தை இல்லையே.
செய்தார் அண்ணா நன்னா நானே நானண்ணா நன்னே நானே நான் நானே நான் நானே நானண்ணா.
அசைதா பெண் குழந்தையே இல்லை என்று நான் இப்போ புலம்புகிறேன் கானகத்தில் தனித்து வந்துமே.
செய்தார் அண்ணா நன்னா நானே நானண்ணா நன்னே நானே நான் நானே நான் நானே நானண்ணா.
அசைதா எட்டு நாளிலே பெண் குழந்தையே உனக்கென்று தருவேனடா நம்பிராஜனே.
செய்தார் தன்னண்ணா நன்னா நானே நானண்ணா நன்னே நானே நான் நானே நான் நானே நானண்ணா.
அசைதா நடந்து வருவாய் எந்த நங்கை மோகினி, இப்போ நாமல் வாழும்பதியை தேடி நடந்து செல்லுவோம்.
செய்தார் அண்ணா நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே நான் நானே நான் நானே நானண்ணா.